பிரியாணினாலே அது பாய் வீட்டு பிரியாணி தான்ப்பா. அதில என்னதான் அப்படி சேர்க்குறாங்களோ, வாசனை செம்ம கமகமன்னு வருது அப்படிங்கிற உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த ஒரு மசாலா பிரியாணி மசாலாவே வீட்ல நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். பிரியாணிக்கு மட்டும் இல்ல, அ மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கிரேவி, குருமான்னு இப்படி எதுக்கு வேணாலும் இத வந்து சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையா இருக்கக்கூடிய இந்த பிரியாணி பவுடர் வீட்லயே எப்படி ரெடி பண்றதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு பவுடர நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா, ஒரு வருஷம் கூட கெட்டு போகாது. பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு இதில வந்து நெறைய பொருள் நம்ம சேர்க்க போறோம். எந்தெந்த பொருள் எவ்வளோ எவ்வளோ அளவு சேர்க்கணுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் குடுக்குறேன். செக் பண்ணிக்கங்க. இந்த பிரியாணி பவுடருக்கு நல்லா வாசனை தரக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா, பன்னீர் ரோஸ். இது வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்போது இத வாங்கி நான் காய வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த பன்னீர் ரோஸு பிரியாணி மசாலாக்கு மட்டும் இல்ல, மசாலா டீ, அப்புறம் ஃபேஸ் பவுடர் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நான் வந்து இது பிரியாணி பவுடருக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பிரியாணி மசாலா எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். முழு மல்லி நூறு கிராம் அளவுக்கு எடுத்து இத வந்து வெறும் கடாயில வறுத்துங்க. நம்ம இது செய்ய போற எல்லா பொருளுமே வந்து வெறும் கடாயில தான் வறுக்கணும். முழு மல்லிய ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்துட்டு, இப்போ வேற ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். அடுத்ததா பட்டை, சுருள் பட்டை, நாட்டு பட்டை இது ரெண்டுமே சேர்த்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏற்கனவே சுருள் பட்டையை இதில் உடச்சி போட்டுட்டேன். சுருள் பட்டை கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் பிரியாணி பவுடருக்கு நல்லா வாசனை தரக்கூடிய பொருள் இதுதான். இது ரெண்டும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இப்போ இதை வந்து ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளுமே ஜஸ்ட் ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். அடுத்ததா அன்னாசி பூ இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கிராம்பு பதினஞ்சு கிராம், முழு மிளகு இருபத்தஞ்சு கிராம். இது கூட வந்து கருப்பு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடை, சூப்பர் மார்க்கெட் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த கருப்பு ஏலக்காவை சேருங்க. இதெல்லாம் வந்து பாய் வீட்டு பிரியாணி மசாலாவுக்கு நல்லா ஃப்ளேவர் தரக்கூடியது. அடுத்ததாக ஜாதிக்காய் மூணு சேர்த்துருக்கேன். ஜாதிக்காயை முழுசாக போட்டு வறுத்துக்கலாம். அடுத்தது இதை உடச்சி விட்டுட்டு ஒரு செகண்ட் வந்து தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே மராட்டி மொக்கு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். குச்சி குச்சியாக இருக்கும், ஆனால் இதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஹார்டான பொருளுங்கிறதுனால ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம். பச்சை ஏலக்காய் நம்ம ஏற்க எல்லா பொருளுக்குமே சேர்க்கிற சாதாரண பச்சை ஏலக்காய் இது வந்து பதினஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எந்த பொருளையுமே தீய விட்டுறாதீங்க, செவக்க விட்டுறாதீங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வறுத்தா போதும். இது எல்லாம் இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஜாதிக்காயை வந்து நல்லா உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பிரியாணி இலை பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் எண்ணிக்கையில் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு இருபது கிராம் இருபது இலை எடுத்தால் போதும். இதை வறுத்துட்டு இப்படி உடச்சி பார்க்கும்போது நல்லா உடச்சி வரணும். இந்த மாதிரி இருக்கிற டைமில் இதை எடுத்துடலாம். அடுத்ததாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதிக்காய் வந்து இப்போ ரெண்டு மூணாக உடச்சிட்டு ஜஸ்ட் இதை ஒரு செகண்ட் மட்டும் போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்குங்க. அடுத்ததாக சோம்பு சோம்பு வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இது கூடவே ஜாதிபத்திரி அஞ்சு கிராம். ஜாதிபத்திரி பூ மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்தா போதும். ரோஸ் பெட்டல் வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கற்பாசி ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து எதையுமே செவக்க விட்டுறாதீங்க. செவந்து போயிடுச்சுன்னா வந்து பிரியாணி பவுடரோட வாசனையே மாறி போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. அடுத்ததாக சாய் ஜீரா. சாய் ஜீரா வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் சேர்க்குறேன். சாய் ஜீராங்கிறது பார்க்குறதுக்கு வந்து சீரகம் மாதிரியே இருக்கக்கூடியது. ஆனால் வந்து இது பார்க்க ஜீரகம் மாதிரி தான் இருக்கும், ஜீரகம் கிடையாது, சாய் ஜீரா. இது வந்து பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்குற பொருளில் இதுவும் ஒன்று. இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக சாய் ஜீரா வறுத்துட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு, அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். கசகசாங்கிறது டோட்டலி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துங்க. ஆனால் வந்து பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கருக விடாமல் நல்லா வறுத்துட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. கொஞ்சம் கூட சூடு சூடே இருக்கக்கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுத்துருங்க. இப்போ எல்லாமே நல்லா நம்ம வறுத்த பொருள் எல்லாமே ஆறிடுச்சு. இதை மிக்சர் ஜாரில் கொடுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்க. ரொம்ப சாஃப்ட்டு பவுடர் வேணாம், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். அவ்வளோதான், பாய் வீட்டு ஆம்பூர் பிரியாணி பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு பிரியாணி பவுடர் இருந்தால் போதும். பாய் வீட்டு பிரியாணி மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு பிரியாணியுமே நல்லா கம கமன்னு செம்ம வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள்.